வேற எதுவும் உங்களுக்கு நிறைய குறைகள் இல்லையே? உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன தேவைகள் இருக்கும். இந்த அடுத்த ஆறு
இல்ல, கட்சிக்குள்ள என்ன குறைபாடு இருக்கு? உங்க கூட இருக்கிறவங்களா ஒத்துழைக்கிறாங்களா உங்களுக்கு? இந்த ஆறு பேரும் நம்ம அரசுடைய திட்டத்தெல்லாம் நீங்க எடுத்து சொல்லணும், புரியுதுங்களா? கிளையில இந்த ஆறு பேருமே வந்து உங்க கிளையை நீங்க பாத்துக்கணும். உங்க கிளையில தலைவருடைய சாதனைகள் எல்லாம் எடுத்து நீங்க சொல்லணும் வீடு வீடா. இந்த நானூத்தி ஐம்பது வாக்காளர் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த நானூத்தி ஐம்பது வாக்காளரையும் நீங்க சந்திக்கணும். அது அதிமுக இருக்கட்டும், மதிமுக இருக்கட்டும், ஏதாவது இருக்கட்டும், எல்லாரையும் வந்து நம்ம சந்திக்கணும். அது போல நாங்க ஒரு ஃபார்மெட் ஒன்று கொடுப்போம். அந்த ஃபார்மெட். சரி, நன்றி நன்றி.
அடுத்த ஆறு மாசத்துக்கு எலெக்ஷன் ஒர்க்கை மட்டும்தான் நம்ம பார்க்க போறோம். திரும்பி மீண்டும் கழக தலைவர் ஆட்சி அமைப்பாரு. நம்ம த நம்ம ஆட்சி தான் வருது. நம்ம மட்டும்தான், நம்ம தலைவர் தான் முதலமைச்சராக வர்றாரு. உங்க நிறைகள் குறைகள் சின்ன சின்னதா இருந்தா கூட மாவட்ட கழக செயலாளர் அண்ணன்ட்ட சொல்லுங்க. அண்ணன் வந்து தலைவர் கவனத்துக்கு கொண்டு போய் என்னவோ உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு. சரிங்களா? நன்றி. எதுனாலும் அண்ணன் லைன்ல கொண்டு போலாம். முனுசாமி என்ன அதை கொஞ்சம் இது பண்ணுங்க. ஓ சரி, அதை கொஞ்சம் அது சொல்லுங்க உங்களுக்கு. ஆ? அடுத்த ஞாயிறு மேல் ஆதி திராவிடர் ரெடி ஆயிக்குங்க. நீங்க நீங்க போய் உட்காரலாம். நீங்க போய் உட்காரலாம். நிமிஷம், ஒரு நிமிஷம். பூபாலன் செயலாளர் வந்திருக்கீங்களா? கலா ராஜப்பா. ஓகே. இல்ல இல்ல, மொத்தம் மொத்த ஓட்டு உங்க கிளையில. ஓகே, நானூத்தி எண்பதுல எவ்வளவு வாங்கணும்? கம்மியா இருக்கு, அடுத்த அதிகமா வாங்கணும். சரி, ஓகே ஓகே. உங்களுக்கு வேற என்ன குறைகள் இருக்கு? எதுவுமே இல்லாம இருக்க முடியாது, ஏதாவது இருக்கும். எதுனாலும் வெளிப்படையா சொன்னாதான் நான் தலைவர் கவனத்துக்கு கொண்டு போக முடியும். எதுனாலும் சொல்லுங்க.
நம்ம வந்து மாவட்ட துணை அமைப்பாளர். இதுவரையும் நம்மளுக்கு சுகாசன் அண்ணன் பார்த்துட்டேன், வேணு அண்ணன் பார்த்தாச்சு, டிஜிஎஸ் பார்த்து இப்போ அண்ணன் பார்த்துன்னு இருக்கோம். இதுவரையுமே எங்களுக்கு ஒரு கான்ட்ராக்ட் எதுவும் இல்லை, எதுவுமே இல்லை. அதான் கட்சிக்காரருக்கு ஒரு செழிப்பாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப இதாக இருக்கும். அதனால தான்.
அஞ்சு கான்ட்ராக்ட் வந்தது. அஞ்சு கான்ட்ராக்டை வந்து செல்வசேகரன் வாங்கியிருக்காரு.